ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்தோம். அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்றி வருகிறோம்.
மேம், இந்த பட்ஜெட் எப்படி மேம் பாக்குறீங்க? நாடாளுமன்றம்.
நான் நேற்றே அறிக்கை விட்டிருக்கேன். அதாவது வந்து சில இது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்குது, சில இது பரிசீலனை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். வேற
அதாவது தமிழ்நாடு
அண்ணா பல்கலைக்கழகத்துல அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பத்திரிகையாளர் மேல வந்து இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
எதுக்காக நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்திரிகைக்காரர்கள் மேலே? என்ன காரணம்? எதனால?
வேங்கைவயல் விவகாரத்துல மூன்று நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் குற்றம் சாட்டினாங்களோ அவங்களே வந்து இப்போ கைது செய்யற நடவடிக்கை திமுக அரசு ஈடுபட்டு வராங்க.
ஆமாம், இதுலேருந்தே பின்னாடி யாரோ இருக்காங்க திமுகவுக்கு வேண்டியவங்கிறது தெரியுது. அதனால இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயந்தான்.
தமிழகம் தான் முதலிடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சிஎம்
எங்கே முதலிடத்துல இருக்கு? முதல் இடத்துல அவங்க வேணா சொல்லிக்கலாம். எல்லா இடத்துலையும் போய் முன்னாடின்னாங்கன்னா முதலிடம்னு வேணா சொல்லிக்கலாம். எங்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாவது இடத்துல இருந்தோம் தமிழ்நாடு. பின்னாடி இருந்துச்சு, நாலஞ்சில் இருந்தது. அம்மா வரும்போதெல்லாம் ரெண்டாவது இடத்துக்கு முந்தி வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ மூணாவது இடத்துல இருக்கு. நமக்கு பின்னாடி இருந்த மாநிலங்கள்லாம் முன்னாடி வந்திருக்கு. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
நடிகர்
நம்ம முன்னாடி கொண்டுட்டு வந்ததை பின்னாடி கொண்டுட்டு போயிருக்கிறது தான் இந்த திமுகவுடைய ஆட்சியில் செஞ்ச விஷயம்.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது ரெண்டாவது வருடம் நேற்று கொடியேற்றிருக்காங்க.
எம்ஜி
எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆருடைய மறைவு இரண்டு நாள் முன்னாடி நடந்திருந்தா அதிமுக வந்து திமுக இணைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ எல்லாரும் சொல்லதான் செய்வாங்க, எம்ஜிஆர் தலைவரை வந்து வெளில அனுப்புனதே திமுக தானே, அப்படி எப்படி இவங்க இணைக்கிறதுக்கு தயாராக இருந்திருப்பாங்க? இது
தொடர்ந்து திமுக அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் தனியார் மயத்தை நோக்கி நகர்த்திட்டு வராங்க. போக்குவரத்து துறையை.
ஆமாம், அவங்க வந்திருக்கதே அதுக்கு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படக்கூடாது, தமிழ்நாடு மக்களுக்காக வேலை செய்யக்கூடாது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, தனியாருக்கு தான் கொடுக்க ஆசைப்படுவாங்க. இப்போ கூட சென்னை மாநகராட்சியில் காலை சிற்றுண்டி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதையே இப்போ தனியார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணா பாருங்கள், அதையும் அவங்க தனியார்கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் அவங்க இப்படி தான் செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு திட்டங்களில் வந்து ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு திட்டங்கள் வந்து ஒவ்வொரு மா மாநிலத்துக்கும் ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குதுல. ஆனால் அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து செய்யலை. ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் என்ன செய்யுது, இதை ஒரு அரசாங்கமாக நினைக்கல. திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க, அரசியலாக தான் பண்ணுறாங்க. திமுக அரசு ஆட்சி பண்ணலை, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ அவங்க செய்யறது அரசியல். ஒவ்வொரு திட்டத்துக்கும் மத்திய அரசு கொடுக்குற பணம் வர மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒட்டு மொத்தமாக தூக்கி தள்ள போடுறாங்க, மத்திய அரசு எதுவுமே செய்யறது இல்லைன்னு. நான் கேள்வி கேட்குறேன், அதாவது இவங்க வந்து கொடுக்குற திட்டங்களை வழியாக அந்த பணத்தை வாங்கி செய்கிறாங்களா? இல்லை. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குறையை கண்டுபிடிச்சி அதை பெருசு பண்ணி பெருசு பண்ணி மத்திய அரசு நிதியே வராமல் பார்த்துக்கிறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் இப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. நான் குறிப்பாக இது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு வர்றேன். சில திட்டங்களுக்கு வந்து அஞ்சு வருடத்துக்கு அறுநூத்தொம்பது கோடி கொடுக்குறாங்க. இந்த விஸ்வகர்மா திட்டம்னு ஒன்று மத்திய அரசு திட்டம், அதுக்கு அறுநூத்தொம்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் உடனே என்ன சொல்கிறீங்க? குலத்தொழில் செய்ய சொல்கிறீங்களா நீங்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லா மாநிலமும் வாங்கிக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அறுநூத்தொம்பது கோடின்னா ஒரு வருடத்துக்கு நூற்றி முப்பது கோடி கொடுக்குறாங்க. அதில் ஒரு நீங்கள் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலில் உங்களுக்கு அஞ்சு வருஷம், அது எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம், அஞ்சு வருடம் உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னா நீங்கள் லோனுக்கு போகலாம். லோன் அவங்களே கொடுக்குறாங்க. அதில் மூணு லட்சத்தில் ஒன்றரை லட்சம் நீங்கள் திருப்பி கட்ட வேண்டாம். மீதி ஒன்றரை லட்சத்துக்கு மட்டும் நீங்கள் தொழில் பண்ணி அதுலேருந்து வருமானம் எடுத்து நீங்கள் ஒரு பகுதியை அந்த கடனை அடைச்சா போதும், குறைந்த வட்டியில். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எட்டே கால் லட்சம் பேர் மனு செஞ்சிருக்காங்க. ஆனால் திமுக அரசு அதை செய்யலை. கேட்டால் என்ன சொல்லுது? நீங்கள் வந்து மக்களை மடம் மாற்ற பார்க்குறாங்க, மனசை மாற்ற பார்க்குறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? நீங்கள் வந்து குலத்தொழில் செய்ய சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா, அவங்க திட்டத்துக்கு ஒருத்தருடைய பேரை வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த ஸ்கீமை படித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஸ்கூட்டர் ரிப்பேர் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து வண்டி ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க. அந்த வண்டியை நீங்கள் அஞ்சு வருஷம் ரிப்பேர் பண்ணுற அந்த இது உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் அந்த லோனை பெற்றுக்கலாம், அதை விரிவுபடுத்திக்கலாம் அந்த தொழிலை. அப்படிதான் மத்திய அரசு சொல்லியிருக்கு அதில். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குலத்தொழில். இப்போ நீங்கள் வந்து ஒரு இதை எடுத்தீங்கன்னா அந்த தொழில் தான் உங்கள் பிள்ளைங்களும் வரணும், உங்கள் பிள்ளைங்க வந்து இன்ஜினியர் ஆகக்கூடாதா, டாக்டர் ஆகக்கூடாதா அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறீங்க. அதெல்லாம் தவறு. இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் அரசியலில் இருக்கேன்.
இப்போ எங்கே வந்து எங்கள் வீடு நாங்கள் பிறந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட தொழிலில் தான் இருந்திருக்காங்க. இப்போ நான் அக்ரிகல்ச்சர் பண்ணுறேன், விவசாயம் பண்ணுறேன், நான் பண்ணக்கூடாதா? பண்ணலாமே, தப்பு கிடையாது. இப்போது எட்டு லட்சம் பேருக்கு நீங்கள் உங்கள் வந்து கொடுக்கலாம். அந்த மத்திய அரசு கொடுக்குற பணத்தை வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு எட்டு லட்சம் பேர் தொழில் நிறுவனம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கெடுத்து உடனே என்ன பண்ணுறாங்க, அதை அதை கேட்காம இவங்களாவே கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு போட்டு வெறும் பத்து கோடி ரூபாயை நீங்கள் கொடுத்து நாலு வருஷத்துக்கு எத்தனை பேருக்குங்க லோனு கொடுக்க முடியும்? முடியாது. இது வருஷத்துக்கு நீங்கள் வந்து நூற்றி முப்பது கோடிக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இளைஞர்கள் எவ்வளோ பேர் வேலை செய்யாமல் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. நீ வேலை வாய்ப்பும் கொடுக்கல. நாலு வருடம் ஆச்சு நீங்கள் வந்து. தமிழ்நாடு அரசில் வேலை பார்த்தவங்க பதவி முடிஞ்சு போன ஆட்கள்னு பார்த்தீங்கன்னாக்க, ரிட்டையர்ட் ஆனவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. அந்த ஆறு லட்சத்துக்கு புதுசாக போஸ்டிங் போடணும்ல, இன்ன வரைக்கும் போடல. ஏன்னா வேலைக்கு ஆளே எடுக்கலை. ஆனால் மேடையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பத்தாயிரம் பேருக்கு வேலை கட்டுட்டோம் கொடுத்துட்டோம், அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம் அப்படின்லாம் பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறுங்கிறது தான் என்னுடைய செய்தியில் நான் சொல்கிறது. இதை செய்யறதில்ல. இப்போ இந்த இவர் சொன்னார், அதாவது வந்து எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க கேமராமேன்லாம் அப்படிங்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அந்த எஃப்ஐஆர் வெளியில வந்ததை போட்டுட்டாங்க, இதான் விஷயம். அப்போ வெளியில வந்தது யாரு, யாருனால வெளில வந்தது, அதை பண்ணது யாரு? உங்க அரசாங்கம் தானே பண்ணியிருக்கு. அதுக்கு போய் நீங்க வெளில வந்தது தானே அவங்க டிவியில போடுறாங்க, அதுல ஒன்றும் தவறு கிடையாது. அப்ப நீங்க வராம பாத்துக்கணும். ஆனா அதுலயும் நீங்க செஞ்சது என்னன்னா யாரையோ காப்பாத்துறதுக்காக அதை வேற மாதிரி கொண்டு போறீங்க. அதே மாதிரிதான் வேங்கை வயல் மேட்ரும். யாரு கொண்டுட்டு போய் இதை வந்து நான் இதுல என்னன்னு கண்டுபிடிங்கன்னு சொன்னாங்களோ அவங்களையே நீ வந்து உள்ளார பிடிச்சி போடணுங்கிற என்ன அர்த்தம் அது? அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு ஏற்கனவே சட்டம் இருக்கு, மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வந்து தண்டனை அப்படின்னு இருக்கு. அந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு தான் அம்மாவும் ஆட்சி பண்ணாங்க. இப்போ நீங்கள் உடனே கண் துடைப்பு என்ன பண்ணுறீங்க, போய் சட்டசபையில் நின்றுக்கிட்டு இதை நாங்கள் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏழு வருஷம் வரைக்கும் நாங்கள் வந்து ஜெயில் தண்டனையை அதிகரித்திருக்கோம்னு ஒரு பெருமையாக பேசிக்கிட்டு வர்றீங்க. நீங்கள் பேசிக்கிட்டு வர்றீங்க, அடுத்த நாள் ஈசிஆரில் என்ன நடக்குது?
உங்களால் பிடிச்சி ஒன்றும் பண்ண முடியலை. அது நடந்த ரெண்டு நாளில் ராசிபுரத்தில் நடக்குது.
அம்மா
என்னையா கவர்மெண்ட் நடத்துறீங்க நீங்கள்?
தமிழகத்துல பெண்களுக்கு
யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அம்மா இப்ப
ஆ, இதுதான்
பெண்களுக்கு
அம்மா ரெண்டாயிரம்
உங்க லட்சணமா?
பாதுகாப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி
யாருக்குமே பாதுகாப்பு இல்லை.
அம்மா
இன்னும் சொல்ல போனா ஏடிஜிபி கல்பனா நாயக்குங்கிறவங்க பிரச்சனை. அவங்க சொல்றாங்க மின் கசிவு வந்து வந்தது வந்ததுன்னு சொல்லிட்டாங்க, போன வருஷம் நடந்த விஷயம். ஆனா அவங்க என்னது என்ன தாக்குதலுக்காக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
அம்மா நீங்க இப்போ உறுதி
இதுதான் திமுக அரசாங்கம் பண்ற வேலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இப்போ ஒரு அறிவிப்பு அறிவிப்பு அவங்கள மாதிரி விட முடியாது யாரும்.
அம்மா இப்போ இருபத்தி
அறிவிப்போட நிற்கிது. அதாவது பதிமூணு ந நகராட்சி ஆக்குறோம், இருபத்தி அஞ்சு பேரூராட்சி ஆக்குறோங்கிறாங்க. என்ன விஷயம்? பேரூராட்சியெல்லாம் வேற ஒன்றும் விஷயம் இல்லை. அதாவது மத்திய அரசு கொடுக்குற பணம் வந்து பஞ்சாயத்தில் உள்ளவங்களுக்கு தான் நூறு நாள் வேலை வாய்ப்பு.
ஆ
அதை வந்து கொடுக்க முடியல உங்களுக்கு. இப்போ மூணு நாலு மாசமாக யாருக்கும் சம்பளம் போகல. அதுக்காக என்ன பண்ணுறீங்க நீங்கள்? முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பேரூராட்சியாக மாற்று அப்படின்னு சொல்கிறீங்க. இது யாருக்கு புரியாது? நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே புரியும். அதனால இந்த திமுக அரசு இந்த ஒரு வருட காலத்துல இந்த மக்கள் இன்னும் என்ன பாடப்படுத்த போறாங்கன்னு தெரியல.
அம்மா அப்ப நீங்க உறுதி எடுத்தீங்கம்மா, நீங்க வந்து எல்லாம் ஒன்றிணைந்து ஏன்னா இப்போ நீங்க எல்லாமே மக்களுக்கு இப்போ நீங்க பேரூராட்சி மக்களையும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு கூட வந்துட்டு இருக்காங்க.
ஆமா, அதான் உண்மை.
அப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ வந்து சரியான முறையில ஒன்றிணைந்தா மட்டும்தானே ஒரு மறுபடியும்
நீங்க நிச்சயமாக அது நடக்கும். இது மக்களுக்காக செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. அதை நிச்சயம் நாங்க செய்வோம். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த பரந்தூர்ல பாருங்க, பரந்தூர் வந்து நீங்க செலக்ட் பண்றீங்க.
நீங்க முன்னெடுத்து எப்பமா பேச போறீங்க அதை?
ஏற்கனவே எதிர்ப்பு இருக்கு. அங்க வந்து நீர்நிலைகள் இருக்குங்கிறாங்க. அங்க போய் நீங்க செய்யறீங்க. என்ன காரணம்? உங்களுக்கு நெருக்கமானவர்கள் நிறைய நிலத்தை வாங்கி வச்சிருக்கீங்க அங்க. அதனுடைய விலை மதிப்பை கூட்டணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீங்க அதை தேர்வு செய்யறீங்க. அப்போ எல்லாத்துலேயும் திமுக இந்த நாடகத்தை போட்டுக்கிட்டே இருக்கு, செஞ்சுக்கிட்டே இருக்கு. எங்கேயும் வேலை வாய்ப்பு கொடுக்கல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடியை போய் நெருங்குது இந்த மார்ச் வந்துட்டா. நீங்கள் உங்களுடைய கடன் சுமை. ஆனால் மக்களுக்கு ஏதாவது போயிருக்கா? இல்லை. நீங்கள் நகராட்சி ஆக்குனாலும் பேரூராட்சி ஆக்குனாலும் என்ன பண்ண போறீங்க நீங்கள்? அங்கே உள்ள வரியை கூட்டுவீங்க, மக்களுக்கு இன்னும் செமையை ஏற்படுத்துவீங்க. இதுதான் இந்த திமுகவோட வேலை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா இன்னைக்கு அண்ணா நினைவு நாளில் சொல்கிறேன், அண்ணா நல்ல மனிதர், அவர் ரொம்ப எளிமையானவர், மக்களுக்கு செய்யணுங்கிற நினப்பில் இருந்தவர் அவர். அதனால் நிச்சயமாக அவருடைய அவர் நினச்சது போல ஆட்சியை புரட்சி தலைவர் கொடுத்தாரு, அம்மா கொடுத்தாங்க, நாங்களும் அதை கொடுப்போங்கிறத இந்த நாளில் நான் சொல்லிக்கிறேன்.
நடிகர் கண்ணாடி கட்டி திருப்புவோம்.
ஐயோ, ஆடியோலாம் இருக்குது.
மகேசர் சந்தை என்ற நாடக மந்திரத்தை தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து மக்கள் தொண்டாற்றிய எங்களது ஆசான் அறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளில்
ராஜா ராஜா இன்னும் ஸ்லோ மோஷன் இல்லண்ணா செல்லியா, நீ அந்த மாதிரி பண்ற.
அவருடைய கொள்கைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று இந்நாளில் உறுதி ஏற்போம். தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவரும் தமிழர்களின் வாழ்வில் நீக்கமற நிறைந்திருப்பவரும் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தவரும் தனது பேச்சாற்றல், எழுத்தாற்றல் தமிழகத்தின் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவருமான பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் அறிவு, ஆற்றல், உழைப்பு, மனிதாபிமானம், பொறாமையின்மை, ஜனநாயக பண்பு, சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றை மனதில் வைத்து எந்நாளும் பயனளிக்கிறோம்.
ருத்ரா சூப்பர், வைப்பர் போட்டு போறேன். வைப்பரா? வைப்பர் அதெல்லாம் கத்துனாங்க. யாரு? அப்படியா? போட்டாரா?
இருமொழி கொள்கையை கொண்டு வந்தும் ஏழைகளுக்கு இலவச கல்வி அளித்தும் விதவை திருமணம் செய்து கொள்வோருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கியும் பெண்ணுரிமையை நிலைநாட்டிய பேரறிஞர் அண்ணாவின் சாதனைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொன்மொழிக்கேற்ப அவரது பாதையில் தொடர்ந்து பயணிப்போம், வென்று காட்டுவோம். நம் புரட்சி தலைவரும் நம் புரட்சி தலைவரும் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை பின்பற்றியும் தன்னலமின்றி செயலாற்றியும் எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேரறுத்து வெற்றி வாகை சூடிடவும் நம் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமை தலைமையில் கழகத்தை வெற்றி பாதையில் இட்டுச் சென்று அண்ணாவின் தம்பி இதய கனியாம் நம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர உறுதியேற்போம். புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் கழகத்தை வெற்றி பாதையில் இட்டுச் சென்று அண்ணாவின் தம்பி இதய கனியாம் நம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். பேரறிஞர் அண்ணாவின் லட்சியங்களை காப்பாற்றிட உறுதியேற்போம், உறுதியேற்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். அண்ணாவின் வழியில் அயராது உழைத்திட ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம். நம் இயக்கம் மீண்டும் இமாலய வெற்றி பெற கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம். கலைத்திடுவோம், கலைத்திடுவோம். திமுக போடும் பகல் வேஷங்களை கலைத்திடுவோம், கலைத்திடுவோம். காத்திடுவோம், காத்திடுவோம். தமிழக மக்களை தீய சக்தி திமுகவிடமிருந்து காத்திடுவோம், காத்திடுவோம். விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம். மக்களுக்கு பயனற்ற இந்த மன்னர் ஆட்சியை விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம். அமைத்திடுவோம், அமைத்திடுவோம். தமிழகத்தில் மீண்டும் பொற்கால ஆட்சியை அமைத்திடுவோம், அமைத்திடுவோம். உருவாக்கிடுவோம், உருவாக்கிடுவோம். முதன்மை மாநிலமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கிடுவோம், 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 உருவாக்கிடுவோம். முதன்மை மாநிலமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கிடுவோம், உருவாக்கிடுவோம். பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, பேரறிஞர் அண்ணா புகழ் ஓங்குக, பேரறிஞர் அண்ணா புகழ் ஓங்குக.
பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு நினைவஞ்சலி செலு- செலுத்துகிற விதத்தில் ரெண்டு மணித்துளி அணிந்து காட்டிட வேண்டுகிறோம்.
ஓ.